Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் புலி பற்றிய கட்டுரை தான் பார்க்க போகிறோம். புலி பற்றிய சில வரிகள் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். புலி புலி இந்தியாவின் தேசிய விலங்கு ஆகும். புலியின் வலிமை, விரைந்தோடும் இயல்பு, பேராற்றல் ஆகியவையே இந்திய தேசிய விலங்கு என்னும் பெருமையை இதற்கு பெற்று தந்தன. புலி பூனை குடும்பத்தை சேர்ந்தது. இது பெரும் பூனை என்ற பேரினத்தை சேர்ந்தது. இது ஒரு பாலூட்டி ஆகும். இதன் உடலானது செங்குத்தான கருப்பு கோடுகளுடன் சிவப்பு கலந்த ஆரஞ்சு நிற மென்மயிர்களையும் வெளிறிய அடிப்பகுதியையும் கொண்டு காணப்படும். பொதுவாக வேட்டையாடிய இரையை பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் சென்றே உண்ணுகின்றன. புலிகள் மாமிசம் மட்டுமே உண்ணும். இவை பொதுவாக மான், காட்டெருமை, மாடு, ஆடு, காட்டுப்பன்றி ஆகியவற்றை விரும்பி உண்ணும். புலிக்குட்டிகள் தங்கள் தாயின் பராமரிப்பில் ஏறக்குறைய இரண்டு புலிக்குட்டிகள் தங்கள் தாயின் பராமரிப்பில் ஏறக்குறைய இரண்டு வயது வரை வாழ்கின்றன. புலிகள் பெரும்பாலும் மறைவிடம், அதிகம் இரை உள்ள இடம், நீர்நிலைகளின் அருகில் காணப்படும். புலிகள் நன்கு நீந்துபவையாக காணப்படுகின்றன. வேட்டையாடவும் ஆறுகளை கடக்கவும் பெரும்பாலும் குளங்கள் மற்றும் நீரோடைகளில் குளிர்ச்சிக்காக நீந்தி செல்கின்றது.
புலிகளால் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை ஓட முடியும். புலியின் பின்னங்கால்கள் அதன் முன்னங்கால்களை விட நீளமாக உள்ளது. புலிகள் பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழும். புலிகளின் உருமல் சத்தம் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை கேட்கும். புலிகளில் வங்கப்புலி, சுமுத்திர புலி, மலேசிய புலி, தென்சீன புலி, இந்தோசீன புலி, மால்டீஸ் புலி, பலவகை கல் நிற கல்நிற புலி என பல வகைகள் உள்ளன. புலிகளை பாதுகாக்கும் நோக்கில் ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி சர்வதேச புலிகள் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. தேசிய விலங்கான புலியை பாதுகாப்பது நமது கடமையாகும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.